குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க காத்திருக்கு. இது என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னா, எதெல்லாம் நம்மளால முடியும், நம்ம நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம ஈஸியாக அதை செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாம் பெரிய செக்கு வைக்குது. என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்மளால முடியவே முடியாது, இது கஷ்டம், இது ஆகாது, நம்மளால முடியவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோமோ அதெல்லாம் நம்மளுக்கு முடியும்னு காட்ட வைக்குது. ஒருத்தருக்கு திருமணமே ஆகலை, திருமணத்துக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கோம், குடும்பம் அமையல, குடும்பத்துக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கோம், பிரிஞ்ச குடும்பம் சேர்றது, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் முடியவே முடியாத வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிற விஷயங்களெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு கிரகச்சேர்க்கைகள் தான் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நம்மளுக்கு நடக்க காத்திருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களாக சொல்லுது. மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் என்ன நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் குழந்தை பேர் இல்லை, தாய்மை அடையிறதுக்கு தாமதமாகுது, தந்தை ஆவதற்கு தாமதமாகுது அப்படிங்கிற விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது, அது சார்ந்த விஷயங்களுக்காக மருத்துவ செலவு இழந்துட்டு இருக்கிறீங்க, குழந்தைக்காக போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, செய்யாத ட்ரீட்மெண்ட் கிடையாது, நிறைய பரிகாரங்கள் செய்தாச்சு, என்ன ஏது ஒன்றும் நடக்க மாட்டேது அப்படின்னா இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களை குறித்து வச்சுக்கணும். என்ன பண்ணணுங்கிறது ப்ரேயரு நான் பின்னாடி சொல்லிடுறேன், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். நாற்பத்தஞ்சு நாட்களில் நான் சொன்ன விஷயங்களை தெளிவாக செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நிச்சயமாக முதல்ல. ரெண்டாவது, தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக படிப்படியாக சீராகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஒரு வளர்ச்சிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அது கிடைக்கவே இல்லை, நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் அந்த ப்ரொமோஷன் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கும் அந்த வளர்ச்சி நம்மளுக்கு உண்டாகிறதுக்கும் உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லிடுது. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். மூணாவதா, உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும் இல்லையா, உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் இப்போ வரைக்கும் கிடைக்கல, இப்போ வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா கடந்த காலகட்டங்கள் அப்படிதான். இப்போதான் ஜென்மச்சனி, விரயச்சனி, குடும்பஸ்தானத்தில் சனி எல்லாம் முடிஞ்சு இப்போதான் சனி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறாரு. அதுக்குள்ள குடும்பத்துக்குள்ள ராகு வந்தாச்சு. ஸோ அப்போ உங்களுக்கு திறமைக்கான அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்கல, மறுக்கப்பட்டுட்டே இருந்திருக்குது. இப்போ உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்க போகுது. தாய் தந்தையரிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் மாறி ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பிரிந்த குடும்பம் ஒன்று சேர போகுது. உங்கள் குடும்பம் எல்லாம் உங்களுடைய தாய் தந்தையருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா சேர்க்கை உண்டாகும் அவங்களுக்குள்ள.
உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் இது சம்மந்தமான விஷயங்களில் முயற்சி எடுத்தும் கிடைக்காம இருந்த சூழ்நிலைகள்லாம் மாறி நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனாக நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். வேணுங்கிற இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். ப்ரொமோஷனோட இடமாற்றம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கு. தந்தையினுடைய பெயரில் சொத்து பத்து வாங்குறதுக்கும் காலி நிலம் வாங்குறதுக்கு உண்டான யோகத்தை அதை ஏற்படுத்துது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? பொருளாதார ரீதியாக இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்குண்டான ஒரு அற்புதமான காலகட்டம் வந்தாச்சு. இந்த நாற்பத்தைந்து நாட்களில் பொருளாதார ரீதியான கஷ்டங்களை தீர்க்கிறதுக்குண்டான வழி, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைக்கும், பெட்டிங்கில் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு லாபம், லாட்ரி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம் ஏதோ ஒரு வகையில் ஒரு லாபத்தை இந்த காலகட்டம் நம்ம சந்திக்க முடியும். ஆனால் இங்கே என்ன நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னா, இது ஏதோ ஒரு வகையில் காசு வந்துடுது இல்லைன்னு சொல்லல, கண்டிப்பாக நாற்பத்தஞ்சு நாளில் வந்தே தீரும். ஆனால் அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துகிறோமா இல்லை தண்டமாக செலவு பண்ணி அழிக்கிறோமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியே. ஏன்னா நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணுங்கிற எண்ணமே வராது நம்மளுக்கு. ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், உழைக்காமல் வந்தால் க கிடைச்சது தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய மொத்த உழைப்பின் கடந்த ஒரு ஏழு ஏழரை வருஷமாக பண்ண அந்த மொத்த உழைப்பின் பலனாக கிடைக்கக்கூடிய விஷயந்தான் இது. இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. வீடு வாங்கணும், காலி நிலம் வாங்கணும், வீடு இடமாற்றம் பண்ணணும், ஒரு வாகனம் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், ஃபோர் வீலர் வாங்கணும், எப்படினாலும் சரி புதியதாக ஒரு பொருளை உங்களுக்காக நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இங்கே பெண்களாக இருக்கிறீங்க, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அது க காதில் கடுக்கன் போடுறது, தோடு போடுறது, ஜிமிக்கி போடுறது, மூக்கு குத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த காலகட்டம் நடக்கும். ரெண்டாவது, ஆல்ரெடி அந்த பொருட்கள் எல்லாம் நகைகள்லாம் இருந்ததுன்னா அதை மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் இந்த காலகட்டம் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நான் பத்து அக்கௌண்ட் இருந்தாலும் பதினோராவது தான் ஒன்று ஓப்பன் பண்ணுவீங்க. புதுசாக கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணி வாங்குவீங்க, புதுசாக லோன் அப்ளை பண்ணுவீங்க, புதுசாக share market demat account open பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி அக்கௌண்ட் ஓப்பனிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அது நம்மளுடைய வளர்ச்சிக்கான விஷயம் தான் இல்லையா? அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறோம். சரி, சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குதுன்னா அடுத்து கரண்ட் அக்கௌண்ட் போடுவோம். ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு ஃபேவரான ஒரு நல்ல மாற்றங்களை இது தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. நிறைய மகரத்துக்கு இப்போ கையில் காசு இல்லை. நிறைய மகரத்துக்கு வரவேண்டியது நிறைய இருக்குது, ஆனால் வந்தவாடு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஸோ இதை என்ன செய்யலாம், இல்லை எப்படி நம்ம அதை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அந்த சேஞ்ச் பண்ணுறதுக்குண்டான ஒரு நாள் தான் அந்த நாற்பத்தைந்து நாட்கள். சரி, குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கும் வராத காசு வர்றதுக்கும் கையில் வருமானம் சேர்றதுக்கும் சிம்பிளாக ஒரு வழிபாடு என்னென்னா, வரக்கூடிய இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுமே தினமும் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு போங்க.
அங்கே தினமும் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பைரவரை வழிபாடு செய்துட்டு வாங்க. சனிக்கிழமை நாள் மட்டும் பைரவருக்கு உணவு பதார்த்தம் படைச்சு அங்கே இருக்கிற ஒரு பத்து பேருக்காவது அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. சரிங்களா? சனிக்கிழமை நாளாவது அதை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சால் நல்லது தான். சனிக்கிழமையாவது அன்னதானம் போடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதை செய்துட்டு வர செய்துட்டு வர இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய கர்ம கடன்கள் கழிக்கப்படும். உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகும். குழந்தை பேறு கிடைக்கும், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நைட்டு படுத்தா தூக்கமே வரலன்னு அழுது புலம்னா மகரத்தை நிறைய பார்த்துருக்கேன் இந்த காலகட்டத்தில். பத்து ரூபாய் சம்பாரிச்சா ஐம்பது ரூபாய் செலவாகுன்னு சொன்ன மகரத்தை பார்த்துருக்கேன். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ரொம்ப சரியான பாதையில் நம்மளை நம்ம போக்கிக் கொள்வதற்கு உண்டான ஒரு வழி கிடைக்கும். பைரவர் வழிபாடு மட்டும்தான். தினமும் இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் செய்துட்டு வாங்க. ரொம்ப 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 நல்ல ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். இதே போல் இந்த காலகட்டம் காலி நிலம் விற்க முடியல, சொத்து பத்து விற்க முடியல, பிடிக்க முடியல, அந்த மாதிரி ஏதாவது எந்தாவது இருந்தாலும், அதாவது உங்ககிட்ட இருந்து ஒரு பொருள் விரயமாகணும், விரயமாகவே மாட்டிது, அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், நடக்கவே இல்லைனாலும் இந்த நாற்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அதை செய்து கொடுத்துரும். சரிங்களா? ஆனால் தண்ட செலவு செய்யக்கூடாது, விரைய செலவு செய்யக்கூடாது. எது வேணுமோ அதை வாங்கணும், எது வேணாமோ அதை வாங்கக்கூடாது. ஆனால் இங்கே இந்த காலகட்டத்தை நம்ம மொபைல் வாங்குவோம், நிறைய துணிமணிகள் எடுப்போம், டிவி வாங்குவோம், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாம் வாங்குவோம். வீட்டுக்கு தேவையானதை வாங்குறோன்னு நினச்சிட்டு சும்மா இருக்கிற பொருளை தேவையானதா அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்துடுவோம். ஒரு பத்து நாளைக்கு அதை பயன்படுத்துவோம், வருஷ கணக்கில் அதை பயன்படுத்தவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ள இருந்தீங்கன்னா வெளியில் வந்துடுங்க. ஸோ அதான் உங்களுக்கு சேஃபர் சைடு. நான் சொன்ன ப்ரேயரை பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது சாமி அப்படின்னு கேட்டால், இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனியினுடைய பார்வையில் செவ்வாய், செவ்வாயினுடைய பார்வையில் சனி, சனி செவ்வாயினுடைய பார்வைகள் இருக்குது கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும். அதே நேரத்தில் செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறாரு. அதே போல சனி தன்னுடைய பத்தாம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறார். குருவினுடைய பார்வையும் பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் சனி செவ்வாய் அப்படிங்கிற இரண்டு பாவ கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருக்கக்கூடிய பாவங்கள் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும், ஆல்ரெடி பாதிப்புல இருந்து அந்த பாதிப்புக்கு உண்டான நிவர்த்தியும் அது கொடுக்குது அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஸோ அப்போ நான் சொல்ல வழிபாடு செய்துட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நன்மைகளுக்கும் இந்த ரெண்டு கிரகங்களே காரணம். ஏன் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, காலபுருஷனுக்கு லக்னத்தில் செவ்வாய் பலமடையுது, அதே நேரத்தில் அங்கே சனி நீசம் அடையுது. அதே நேரத்தில் காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் கர்மம், நம்மளுடைய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம், சனியும் அங்கே பலமடையுது, ஆட்சி பலம் அடையுது. ஸோ அதனால் ரெண்டு கிரக சேர்க்கைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த பிரேயரை பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக மகரம் வெற்றி பாதையை நோக்கி போகும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.